சேனக்கிழங்கு போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். சேனக்கிழங்கை வேக வச்சு வச்சுருக்கேன். துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். துண்டு துண்டாக நறுக்கி நல்லா வேக வச்சு தண்ணியை இருத்துட்டு வச்சுருக்கேன். இப்போ பச்சை மிளகா, நான் சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். தண்ணி ஊற்றி இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வத்தப்பொடி உப்புலாம் போட்டு அவிய போட போகிறேன் சாம்பார். சேனக்கிழங்கு விறுவிறுங்கும், அதனால் முதலே அவிச்சு நல்லா தண்ணியை இருத்தரணும். இருத்துட்டு தான் வைக்கணும். நாக்கு ஊறும். சேனக்கிழங்கை வேக வச்சு தண்ணியை இருக்காமல் குழம்பு வச்சோம்னா நாக்கு ஊறல் எடுக்கும். வத்தல் பொடி போட்டுக்கலாம் சாம்பாருக்கு. சாம்பாருக்கு தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன். இது முருங்கைக்கீரை வறுக்க போகிறேன். அதுக்கு தேங்காய் சீரகத்தை பரபரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து பருப்பு துவரம் பருப்பு சாம்பாருக்கு துவரம் பருப்பும் காயப்பொடியும் மஞ்சள் பொடியும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நல்லா வெங்காயம், பச்சை மிளகா, சேனக்கிழங்குலாம் இப்போ நல்லா வெந்துட்டு உப்பு மசாலாவோடு சேர்ந்து நல்லா வெந்துட்டு இப்போ பருப்பு தேங்காய் புளியெல்லாம் சேர்த்து சாம்பாருக்கு ரெடி பண்ணிவிட்டு தாளித்து ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். பருப்பு அதுக்குள்ளே தேங்காயை சேர்த்துட்டேன் சாம்பாருக்கு. புளி ஊற வச்சிருக்கேன். புளியை கரைச்சி சாம்பாருக்கு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துக்கலாம். புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. சாம்பாருக்கு தாளித்து ஊற்றிடலாம். தாளித்து ஒரு ஸ்பூனு கொஞ்சம் கடுகு உளுந்து பருப்பு சேர்த்து குழம்புக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு தாளித்து ஊற்றி கொதிக்க வைக்கணும். கருவேப்பிலை சேர்த்து இப்போ தாளிசம் ரெடி ஆகிட்டு இதை குழம்புல சாம்பாரில் சேர்க்கலாம்.
சாம்பார் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் தீயை இறக்கி வச்சு மூடியை லேசாக திறந்து வச்சு கொதிக்க விடணும். ஏன்னா பொங்கி சிந்திரும். இப்படி கொதிக்கட்டும். இப்படி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். மசாலா வாடெல்லாம் போடும். கீரை தாளிக்கும். முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை நல்லா உருவி கழுவி அள்ளி வச்சுருக்கேன். இப்போ அதை பொரிக்கிறதுக்கு ரெடி. எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். மிளகா வத்தலும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு சுமாராக ஒரு முக்கால் தரமாக உள்ள வத்தலாக ஒரு 3 மிளகா வத்தல் போட்டிருக்கேன். இது வந்து பெரிய வெங்காயம் தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். கீரை அள்ளி உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக சேர்க்கணும் கீரைக்கு, நிறைய வேண்டாம். நம்ம கீரை வதங்கின உடனே உப்பு அதிகமாகிடக்கூடாது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். கீரையில் லேசாக தண்ணி தெளிச்சுக்கணும். கொஞ்சம் கீரை கொஞ்சம் இளங்கீரை பாதி இருக்குது, முரட்டு கீரை கொஞ்சம் இருக்குது. அதனால் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிட்டேன். ரொம்ப தெளிக்கக்கூடாது, லேசாக தெளிச்சுக்கணும். அதிலே வதங்கிடும். சில கீரை கொஞ்சம் முரடாக இருக்குது, அதனால் தண்ணி தெளிச்சு. குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி குழம்பை இறக்கிடலாம். குழம்பு அடுப்பை ஆஃப் பண்ணியிருந்தேன். ஆஃப் பண்ணி ரெடி. கீரை இப்போ கீரைக்கு தேங்காயும் சீரகமும் அரைச்சி வச்சுருக்கேன், அது சேர்த்து கொஞ்சம் லேசாக பரபரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டி விடணும். உப்பு சரியாக இருந்தால் பார்த்துக்கிடுங்க, சரி இல்லைன்னா பொடி உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சம் லேசாக தூள் உப்பு, அதையும் பார்த்து தான் சேர்க்கணும், டக்குன்னு கூடிடக்கூடாது. உப்பு வந்து அதிகமாகிடக்கூடாது, கீரைக்கு சாப்பிட முடியாது. உப்பு நிதானமாக இருந்தால் தான் சாப்பிட ருசியாக இருக்கும் கீரை. எந்த சமையலுக்குமே உப்பு அதிகமாக போட்டுறக்கூடாது. குறையா போட்டால் அதுக்கு பிறகு ரெண்டாவது போட்டுக்கலாம். முதலே நிறைய உப்பு போட்டால் எடுக்க முடியாது. தேங்காய் மசாலாவில் உள்ள பச்சை வாடை போயிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு, இப்போ இறக்கிடலாம். வேக வச்சு உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். வறுவல் மாதிரி பொரிக்க போகிறேன். தேங்காய் போடாமல் வத்த பொடியும் உப்பும் போட்டு தாளிக்க போகிறேன். அதை பாருங்கள். இதில் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு கூட ரெண்டே சேர்த்துக்கணும். நல்லா சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் உளுந்தம்பருப்பு நிறைய போட்டால். இந்த கடுகு நல்லா வெடிச்சிட்டு உளுந்தம்பருப்பும் கடுகு, இப்போ கருவேப்பிலையும் கொஞ்சம் வெங்காயமும் போடும். சாம்பாருக்கு இது நல்லா இருக்கும். எல்லா குழம்புக்கும் சாப்பிடலாம், ஆனால் சாம்பாருக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிழங்கு சேப்பங்கிழங்கு தேவையான வத்தல் பொடி போடுவோம். பொடி உப்பு, தூள் உப்பு போட்டுக்கலாம். தூள் உப்பு இதிலேயே நல்லா முருகலாக வேகணும். கொஞ்சம் நல்லா முருகலாக வெந்தால் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட.
ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா முக்கால் வேக்காட்டுக்கு கொஞ்சம் கூடவே. ஃபுல்லாக ரொம்ப வந்துட்டுனா மாவு மாதிரி வந்துடும். அது வழுக்கு வழுக்குங்க நல்லா இருக்காது. இது கொஞ்சம் கொஞ்சம் அதோட கம்மியாக வேக வைக்கணும். முக்கால் வேக்காட்டுக்கு மேலே வேக வச்சு முக்கால் வேக்காடு வந்தாலே போதும். உரித்து நறுக்கி இப்படி நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா இதை வறுத்தா நல்லாயிருக்கும். சேமங்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிட்டு. சேமங்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.